வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் ஹாப்பியாக இருக்கீங்களா? விலங்கு உயிரினத்திலிருந்து மனித உயிரினம் வரைக்கும் தினசரி ஏதாவது ஒரு தேவை இருக்கும். அதில் மனித உயிரினத்தின் மிகப்பெரிய அடிப்படை தேவை பணம். நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு தான் தள்ளுவண்டியில் சாப்பிடணுமா இல்லை ஹோட்டலில் சாப்பிடணுமான்னு முடிவு பண்ணுறோம். ஸோ அதுக்கு முக்கியத்துவம் தரும் வகையில் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு அரிய வாய்ப்பு. என்கிட்ட ஒரு லட்சம் இருக்குது, இரண்டு லட்சம் இருக்குது, ஆனால் பேங்க்கில் வட்டி குறைவாக இருக்குது என நினைப்பவர்களுக்கு ஒரு நம்பிக்கையான நிறுவனம் மூலம் லாபம் பெற ஆசைப்படுறேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பதிவு. அதாவது உங்களிடம் உள்ள பணத்திற்கு வங்கியில் தரும் வட்டி விகிதத்தை விட இரண்டு மடங்கு அதிக லாபம் பெற ஒரு அரிய வாய்ப்பு. நீங்களும் எஸ்பிஎம் நிறுவனத்தில் ஒப்பந்ததாரர் ஆகலாம். குறைவான முதலீடு அதிக லாபம் பெறலாம். முதலீடு ஒரு லட்சம், மாதம் வட்டி ரூபாய் மூணு பர்சன்டேஜ் மூவாயிரம், இரண்டு வருட லாபம் எழுபத்தி இரண்டாயிரம் ப்ளஸ் ஒரு லட்சம். அதாவது நீங்கள் முதலீடு செய்த ஒரு லட்சத்துடன் சேர்த்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் இரண்டு வருட முடிவில் லாபமாக பெறலாம். அரசு அங்கீகாரம் பெற்று பாதுகாப்பு மற்றும் ரூ நூறு ரூபாய் பத்திரப்பதிவுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். இந்த பதிவு பணத்தை வைத்து என்ன செய்யலாம் என்று யோசனையில் இருப்பவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.